வணக்கம். டெல்லியில் விவசாயி சுட்டுக் கொலை, ஒன்றிய அரசை கண்டித்து செல்போன் டவரில் ஏறி விவசாயிகள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். டெல்லியில் விவசாயி சுட்டுக் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து திருமானூர் அடுத்த சேனாதிபதி கிராமத்தில் உள்ள செல்போன் டவரில் ஏறி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் டெல்லி நோக்கி விவசாயிகள் பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒன்றிய அரசுடன் நடத்திய நான்கு கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. விவசாயிகள் நேற்று பஞ்சாப், ஹரியானா, உத்தரபிரதேச மாநிலங்களில் இருந்து டெல்லி நோக்கி சென்றபோது எல்லைப் பகுதிகளில் குவிக்கப்பட்டிருந்த காவல்துறைக்கும் விவசாயிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் விவசாயிகள் மீது காவல்துறை தடியடி மற்றும் கண்ணீர் புகை குண்டு வீசினர். குறிப்பாக பஞ்சாப் ஹரியானா எல்லைப் பகுதியான கனாரியில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டில் இருபத்தி ஓரு வயதான விவசாயி உயிரிழந்தார். மேலும் இத்தகைய போராட்டத்தில் இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் டெல்லியில் நேற்றைய தினம் விவசாயி ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் அடுத்த சேனாதிபதி கிராமத்தில் உள்ள செல்போன் டவரில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் சங்க சண்முக சுந்தரம் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க நிர்வாகி வேலுமணி ஆகிய இருவர் செல்போன் டவரில் ஏறி விவசாயிகள் துப்பாக்கி சூட்டில் கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செல்போன் டவரில் ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து தகவலறிந்த திருமானூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் கோசல் கோசலராமன், அரியலூர் தாசில்தார் ஆனந்தவேல் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் மனுவாக தரும்படி கேட்டதன் அடிப்படையில் டெல்லியில் போராடி துப்பாக்கி சூட்டில் பலியான விவசாயிக்கு ஒரு கோடி இழப்பீடு தர வேண்டும், துப்பாக்கி சூட்டினை நிறுத்த வேண்டும், கண்ணீர் புகை குண்டு வீசுவதனை உடனடியாக நிறுத்த வேண்டும், துப்பாக்கி சூடு நடத்திட உத்தரவிட்ட காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி அளித்தபடி குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்ய உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும், அனைத்து விவசாயிகளின் கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாயிகள் விவசாயம் பொய்த்து போனதால் விவசாயிகளின் பிள்ளைகளின் கல்விக் கடனை ரத்து செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், டெல்லியில் போராடும் விவசாயிகளுடன் ஒன்றிய அரசு பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும், அறவழியில் போராடும் விவசாயிகளின் போராட்டத்தை தீவிரவாதிகளின் போராட்டத்தை போன்று கொச்சைப்படுத்துதலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மனுவாக கொடுத்தனர். மனுவை பெற்றுக் கொண்ட தாசில்தார் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்ததாக கூறினார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மூன்று மணி நேரமானதால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் பத்திரமாக கீழிறக்கப்பட்டனர். விவசாயிகளுக்கு முதலுதவி செய்து பழச்சாறு கொடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை அரியலூர் தாசில்தார் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
செல்ல வைப்பது அதிகாரிகள் தான்.
செல்ல வைப்பது அதிகாரிகள் தான்.
காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டாலும் கோட்டாட்சியர் எங்கள் தகவலை எங்கள் கோரிக்கையை டெல்லிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், எடுத்துச் செல்ல வேண்டும்.
காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டாலும் கோட்டாட்சியர் இந்த தகவலை எங்கள் கோரிக்கையை டெல்லிக்கு எடுத்து செல்ல வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும்.
போரு கொடுப்பது யாரு? விவசாயி தான்.
இறங்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க கீழே
இறங்கிறோம், யாரும் வர வேண்டாம்.
வாங்க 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 நண்பா, வாங்க வாங்க. மயக்கம் வந்துடும். அந்த வெயில் வெயில் ஏறிச்சுன்னா மயக்கம் வரும். வாங்க.
ஐயா வேலுமணி ஐயா வாங்க ஐயா, தயவு செய்து வாங்க ஐயா.
ஐயா தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்க ஐயா. ஐயா வேலுமணி ஐயா
சொல்லுங்க ஐயா. ஆ ஆ சரிங்க ஐயா, ரைட் ஐயா, சொல்கிறேன் ஐயா.
வாங்க, உங்க கூட சேர்ந்து போராட்டத்துக்கு நிறைய பேர் நிக்கிறாங்க இங்கே வாங்க.
ஐயா வேலுமணி ஐயா வாங்க ஐயா, கீழே வாங்க.
கீழே வந்து பண்ணுங்க, கீழே வந்து இறங்கி கீழே இறங்கி வாங்க.
இங்க பாருங்க வேலுமணி ஐயா, வேலுமணி ஐயா தயவு செய்து வாங்க.
தாசா சார் இருக்காங்க, வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. போராட்டம் பண்ணா உங்களுக்கு தனி இடம் கூட தர்றோம், வாங்க. நீங்க தயவு செய்து உங்களை யாரும் நிராகரிக்கல,
இங்க பாருங்க வேலுமணி ஐயா, வேலுமணி ஐயா
கீழே தான் இறங்க சொல்றேன். கீழே
ஆ ஆ நீ உள்ள போய் வரது வரது, நீ உள்ள போயிரு. அவரு இறக்கி விட்டு நீ உள்ள போ. ஆ அப்படியே உள்ள போ.
இறக்குறாங்கல்ல,
இங்க வாங்க ஏடியா, சீக்கிரம் இங்க எடுத்துருங்க. மெதுவா மெதுவா இறங்க. எப்பா எப்பா இங்க பாரு, அப்படியே அந்த இடத்துல இறங்குற போட்டு வந்து சேர்ப்போம். சார் வேலுமணி சார் இங்க பாருங்க.
வாங்க வாங்க.
ஹலோ, இங்க பாருங்க வேலுமணி சார்.
மேல சண்முக சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம் ஐயா.
இவர் பேர் என்ன? இவர் வேலுமணியா? செல்போனை வாங்கிக்க முதல்ல. செல்போனை வாங்கிக்கங்க, செல்போனை வாங்கிக்கங்க. அவரை முதல்ல முதல்ல ஆசுவாசப்படுத்துங்க. முதல்ல பேசிக்கலாம் வாங்க, கீழே வந்து பேசிக்கலாம் வாங்க.
மெதுவா மெதுவா விடுறீங்க
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொண்டு தண்ணி எடுத்து
சார். வாங்க சார், சார் வாங்க
தண்ணி தண்ணி எடுத்துரும்.
வாங்க பேசிக்கலாம் வாங்க. கலெக்டர்கிட்ட போலாம் வாங்க. மாவட்ட ஆட்சியர் நேரா வர சொல்லிருக்காங்க வாங்க.
வா வா உட்காரு.
இல்ல இல்ல இன்னொரு ஆள் போ தம்பி, தம்பி இன்னொரு ஆள் போ, இன்னொரு ஆள் போ, இன்னொரு ஆள் போ, ரெண்டு பேர் போங்க. செப்பலை கழட்டிக்க, செப்பலை கழட்டிக்க போ.
நிக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்க.
அவரை ஒரு ஆள் பயப்படாதீங்க, எங்க ஆள் கூட வரவங்க பயப்படாதீங்க வாங்க. அப்படியே சார் வாங்க. சரி, நாட்டு போட முடியுமா? ஆ
அந்த வாட்டர் அந்த வாட்டர்
இல்லைன்னா ஆ ஆ இல்லை இன்னொன்று செய்யறியா?
டீ சாப்பிடு, என்ன ஒன்று வாங்கிட்டு வரட்டுமா?
ஒரு ஆள் கீழே நின்னுட்டு ஷோல்டரில் அப்படியே உட்கார வச்சு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சப்போர்ட்டில் வரலாமா?
அந்த மரத்துக்கு ஆ
காலை வச்சு காலை வச்சு பாருங்க.
அப்படியே
இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்.
ஆளு ஏன் வச்சு மேலே ஏறுறது?
விவசாயி சா சாவடிச்சு அப்புறம் அவனுக்கு தொங்குது, அவன் ஏறான் மேல.
ஒரு ஒரு ரிங்ஸில் மட்டும் காலை வைங்க. ரெஸ்ட் எடுத்துட்டே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக வாங்க,
மோசமான
அவ்வளோதான். ஆ அப்படியே வைங்க.
எனவே டெல்லியிலே அந்த
உங்கள் முகத்தை அப்படியே ஃப்ரண்ட் சைட்லேயே பாருங்க, பின்னாடி பார்க்காதீங்க, முன்னாடி பாருங்க. ஒரு காலை எடுத்து கீழே வைங்க.
கீழே இறங்க மாட்டோம். எந்த சமாதானத்துக்கும்
ஆ போங்க நீங்கள் கீழே. ஆ
சமாதானத்துக்கும் இங்கு இடமில்லை. அந்த போராட்டம்
ஆ அன்ப அவர் காலை எடுத்து வைக்கிறப்ப அப்படியே காலில் கையில் சப்போர்ட்டில் கையை கொடுத்து அப்படியே வை. அவர் பயப்படுறா இருப்பார். ஆ சப்போர்ட்டில் அவர் காலை காலில் இழுத்து வை அப்படியே அப்படியே. ஆ அப்படியே அப்படியே காலை வாங்கி வை. ஆ வாங்கி வை. ஆ அப்படியே இறங்கிட்டே வா. ஆ அப்படியே வா, அப்படியே நீ கீழே இறங்க. நீ அடுத்த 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 ஸ்டெப் நீ வந்துட்டே இரு, வந்துட்டே இரு. அவர் காலை வாங்கி வாங்கி வச்சுட்டு வந்துட்டே இரு. ஆ இப்படி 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 இப்படி. இன்னும் ஒரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு வாங்க. இன்னும் ஒரு இன்னும் இன்னும் ஒரு இன்ச்சு பா, இன்னும் ஒரு இன்ச்சு வா, அப்படியே வா. வா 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 வா. இந்த ரிங்ஸ் விட்டு வெளில வந்துருங்க.
ஒரு ரிஞ்ச் எடுத்துருங்க, நான் அதை ரிஞ்சை கீழே வைங்க.